செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும் என்ற முன்னூற்றி பதிமூன்றாவது திருக்குறளை முன்வைத்து இந்த பதிவிற்குள் நுழைகிறேன். இந்த பதிவின் தலைப்பு புதன் தசை என்ன செய்யும்? கதை, கவிதை, எழுத்து, ஜோதிடம், புத்தி, வங்கி பணி உள்ளிட்ட காரகத்துவங்களை கொண்டதுதான் புதனாகும். அப்படிப்பட்ட புதனின் தசை வருடங்கள் பதினேழு வருடங்கள் ஆகும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை புதனின் நட்சத்திரங்களாகும். இப்பொழுது புதன் தசையில் நடக்கும் காரகத்துவ ரீதியான பொது பலன்களை பார்க்கலாம். ஒரு ஜாதகருக்கு புதன் தசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் இளம் வயதினருடன் நட்பு பாராட்டுவார். தாய் மாமனுடனான நேரடி தொடர்புகள் அதிகரிக்கும். கல்வி நிறுவனங்களுடன் தொடர்பு உண்டாகும். முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் புதன் ஓரையில் நடக்கும். மிதுனம் லக்கணம், கன்னி லக்கணம் அல்லது மிதுனம் ராசி, கன்னி ராசியில் பிறந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பு உண்டாகும். புதன் தசை அல்லது புதன் புக்தி அல்லது புதன் அந்தரம் நடப்பில் உள்ள நபர்களுடன் தொடர்பு உண்டாகும். புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்த மனிதர்களுடன் தொடர்பு உண்டாகும். விஷ்ணு ஆலய தரிசனம் கிடைக்கும். விஷ்ணு பக்தர்களுடன் நட்பு உருவாகும். விஷ்ணுவின் பெயர்களை கொண்ட மனிதர்களுடன் தொடர்பு உண்டாகும். பச்சை நிற வஸ்துக்களின் சேர்க்கை உண்டாகும். உல்லாச பயணங்கள் செய்வதில் விருப்பம் உண்டாகும். பசுமையான பிரதேசங்களை காணும் வாய்ப்பு உண்டாகும். பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் போன்றவர்களை சந்திக்கும் வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நலமும் வளமும் பெருக வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.